இந்த மாதிரி உடைக்கும் போது கொஞ்சம் பார்த்து உடைங்க, கையை கீறி விட்டுரும். வேறு லெவல். இப்போ தொண்டைக்கெல்லாம் அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா காரமாக நல்லா இறங்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு சாதத்தில் கூட ரசம் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கோல்டு ஃபீவர் நிறைய இருக்குது. எனக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டு தான். அதனால அந்த மாதிரி நேரத்தில் ஏதாவது காரம் சாரமாக ஏதாவது குடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நண்டு சூப் வச்சு குடித்தோம்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து கடல் நண்டு கிடச்சிருக்கு, அதனால நான் கடல் நண்டை வச்சு நான் வந்து இன்றைக்கி சூப் வச்சு காட்டுறேன். சப்போஸ் கிராமங்களில் இருக்கிறவங்களா இருந்தால் வயல்லலாம் நண்டு இருக்கும் பார்த்தீங்களா, ரெண்டு நண்டு இருந்தாலே போதும். அந்த என்னது வலைக்குள்ளே இருந்து அப்படியே வெளியில் ஓடி வரும். இப்படி வரும்போது ஒரு ரெண்டு நண்டு இருந்தாலே எடுத்துகிட்டு வந்து சும்மா தட்டி அதை போட்டு நீங்கள் வந்து சூப் வச்சு குடிச்சிங்கன்னு வைங்களேன், இந்த கடல் நண்டோட வயலில் இருக்கிற நண்டுக்கு வந்து பவர் ஜாஸ்தி. டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி நண்டு சூப் வைக்கிறதுக்கு மூணு நண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். ஒரு நண்டை மூணு பீஸாக உடச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த கால் பகுதியை மட்டும் எடுத்து தட்டிக்கலாம். இந்த உடம்பு பகுதியை அப்படியே வச்சுக்கலாம். இது இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்து தட்டிக்கலாம். எல்லாமே கழுவி தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உடைக்கும் போது கொஞ்சம் பார்த்து உடைங்க, கையை கீறி விட்டுரும். இதெல்லாம் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், அதனால் இதை அப்படியே வச்சுக்குவோம். இதை மட்டும் என்ன பண்ணலாம், இந்த இடிக்கல்லில் வச்சு தட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இது வந்து காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு, மிளகோட காரம் வந்து நல்லாயிருக்கும். ஒன்றேகால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதுலேயே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம்.
அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்குவோம், நல்லா வாசனை கொடுக்கும் அதுக்காக. அப்புறம் இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், சின்ன பீஸ் வந்து இஞ்சி, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்துக்குவோம். நல்லா கொர கொரன்னு தான் அரைக்கணும். இதுலேயே ஒரு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, முழு மல்லி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம், வாசனையாக இருக்கும் அதுக்காக. அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அந்த பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துக்கலாம். ஒன்று மட்டும் சேர்த்துக்குவோம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது மட்டும் போதும். இதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரசப்பொடியெல்லாம் அரைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்குவோம். இப்போ என்ன பண்ணலாம், இதுலேயே நல்ல ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். மீதி இருக்கிறத கொஞ்சம் தாளிக்க போட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும். இதையும் கொர கொரன்னு அரைச்சிடலாம். பாருங்கள், இப்போ இந்த சூப்பெல்லாம் வைக்கிற மாதிரி இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றும் போது நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா நல்லெண்ணெய் வந்து நல்ல மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறனால நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். பாருங்க, மீதி சின்ன வெங்காயம் இருக்குல்லையா, கொஞ்சம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் அதையும் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். இந்த தண்டு பகுதியில் இருக்க மல்லி இலையும் போட்டுக்கலாம். நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை எடுத்து அதில் சேர்த்துடலாம். எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். ஒரு தக்காளியை கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். இதோட பச்சை மணம் போக நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சுருக்க நண்டு முழுசு முழுசாக வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த நண்டு வந்து இதெல்லாம் பாருங்கள், நல்லா எலும்பாட்டாக இருக்கு இல்லையா, இதை வந்து தட்டிக்கலாம். அந்த மாதிரி தட்டி போடும்போது நல்ல எசன்ஸ் வந்து உள்ளே நல்லா உரைச்சிரும். அதுக்காக இது இந்த காலுங்களை மட்டும் நல்லா தட்டி போட்டுக்கலாம். இப்போ எடுத்து இதில் போட்டுடலாம். இதெல்லாம் ஒன்றும் பாதியமாக தட்டி போட்டுக்கலாம். அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் தண்ணி இருக்கு இல்லையா, இந்த தண்ணியும் இதில் ஊற்றிடலாம். நல்லா தண்ணியாக வச்சுக்கணும் சூப்பு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் உப்பு எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம், மிளகு ஜீரகம் எல்லாம் சேர்த்துட்டோன்றதுனால குக்கர்லேயே வச்சு விசில் வச்சிடலாம். இது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நாலு விசில் வந்துட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. சூப்பு பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ இந்த மாதிரி போட்டிருக்கிறதுனால இதில் உள்ளே இருக்க சதையெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த காலில் இருக்க அந்த இதெல்லாம் இடித்து போட்டோம் இல்லையா, இதெல்லாம் வந்து இதில் இருக்க சாறு ஃபுல்லாக இதில் இறங்கியிருக்கும். பாருங்கள், நல்லா பார்க்கவே நல்லா ஜம்முன்னு இருக்குது. நல்ல கோல்டுக்கு வந்து தொண்டைக்கு நல்ல இதமாகவும் இருக்கும். இதை குடித்த உடனே மண்டையிலேருந்து நீர் எல்லாமே வடிஞ்சு வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வந்து நல்ல காரசாரமாக நல்ல ஒரு நண்டு சூப்பை செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு கொடுங்க உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு. கோல்டு இருக்க நேரத்தில் இந்த மாதிரி நண்டு சூப்பு ரெண்டு நண்டு இருந்தால் கூட போதும், நல்லா இடிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அருமையாக இருக்கும். இதே மாதிரி நண்டு சூப்பு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for watching Erode Ammachi Samayal. Thank you.